யுனெஸ்கோவின் அருவமான கலாச்சார பாரம்பரியம் என்ன? சரியான விடை பாரம்பரிய நடனம் மற்றும் இசை நிகழ்ச்சிகள். இந்தியாவில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட அருவமான கலாச்சார பாரம்பரியம் எது? சரியான விடை பரதநாட்டியம். யுனெஸ்கோவால் எந்த வகையான கைவினைப்பொருட்கள் அருவமான கலாச்சார பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன? சரியான விடை நெசவு மற்றும் எம்பிராய்டரி. எந்த நாடு யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட அருவமான கலாச்சார பாரம்பரிய பொருட்களை கொண்டுள்ளது? சரியான விடை இத்தாலி. யுனெஸ்கோவால் அருவமான கலாச்சார பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்ட பாரம்பரிய இசை நிகழ்ச்சியின் உதாரணம் என்ன? சரியான விடை கிளெஸ்மர். இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான பங்கேற்பாளர்களுடன் கொண்டாடப்படும் திருவிழா இது. மேலும் யுனெஸ்கோவால் ஒரு அருவமான கலாச்சார பாரம்பரிய பொருளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சரியான விடை ஹோலி. பிரேசிலில் உள்ள யுனெஸ்கோவால் எந்த வகையான நடனம் அருவமான கலாச்சார பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? சரியான விடை சம்பா. பாரம்பரிய இசை மற்றும் செயல்திறன் தொடர்பான யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட அருவமான கலாச்சார பாரம்பரிய பொருட்களை எந்த நாடு கொண்டுள்ளது? சரியான விடை ஸ்பெயின். ஜப்பானில் அருவமான கலாச்சார பாரம்பரியமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட பாரம்பரிய கைவினைக்கான உதாரணம் என்ன? சரியான விடை கிமோனோ தயாரித்தல். உலகளவில் அதிக எண்ணிக்கையிலான பங்கேற்பாளர்களுடன் கொண்டாடப்படும் திருவிழா இது. மேலும் யுனெஸ்கோவால் ஒரு அருவமான கலாச்சார பாரம்பரிய பொருளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சரியான விடை தீபாவளி. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.